வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. காங்கிரஸ் கட்சியின் திருவள்ளூர் வடக்கு தெற்கு மாவட்ட தலைவர்கள் நியமனத்தை கண்டித்து சசிகாந்த் செந்தில் எம்பி வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம். நாடு முழுவதும் கீழ் மட்டத்தில் இருந்து மேல் மட்டம் வரை SIA திட்டத்தின் கீழ் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநிலம் வாரியாக மேலிட பொறுப்பாளர்களை நியமித்து புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் கர்நாடகத்தை சேர்ந்த PM Sandeep என்பவர் தமிழக பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் திருவள்ளூர் வடக்கு தெற்கு மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்டதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாகவும், ஏற்கனவே மாவட்ட தலைவராக இருந்த AG Chidambaram கட்சிக்கு பல ஆண்டுகளாக உழைத்தவர்களுக்கு பதவிகள் வழங்காமல் திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்திற்கு ஏற்கனவே புரட்சி பாரதம், பாமக, அதிமுக ஆகிய கட்சிகளில் இருந்து வெளியேறி 2019 2020 காலகட்டத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலின் போது கவுன்சிலர் பதவிக்காக கட்சியில் சேர்ந்த அரசு வழக்கறிஞரான சசிகுமார் என்பவரை வடக்கு மாவட்ட தலைவராகவும், இதேபோன்று தெற்கு மாவட்டத்திற்கு கட்சி பணியிலும் போராட்டங்களிலும் பங்கேற்காத கங்கை குமார் என்பவருக்கு மாவட்ட தலைவர் பதவி வழங்கியதற்கு காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவினர் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் மேற்கண்ட இருவரையும் பதவி நீக்கம் செய்துவிட்டு கட்சிக்காக உண்மையாக உழைத்தவர்களுக்கு பதவி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை கொளத்தூரில் உள்ள திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் AICC மாவட்ட தலைவருமான சசிகாந்த் செந்தில் வீட்டை காங்கிரஸ் கட்சியின் திருவள்ளூர் வடக்கு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒரு பிரிவினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விதிகளுக்கு புறம்பாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள வடக்கு மாவட்ட தலைவர் அரசு வழக்கறிஞர் சசிகுமார், தெற்கு மாவட்ட தலைவர் கங்கைக்குமார் ஆகியோரை பதவி நீக்கம் செய்துவிட்டு புதிதாக மாவட்ட தலைவர்களை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் இது குறித்து மேலிடத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். இதனை ஏற்று காங்கிரஸ் நிர்வாகிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகா அர்ஜுன் கார்கே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோருக்கும் இவர்கள் கோரிக்கையை மனு அனுப்பி உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும் என காங்கிரஸ் நிர்வாகிகளில் ஒரு பிரிவினர் வலியுறுத்தி வரும் நிலையில், மாவட்ட தலைவர்கள் பதவி நியமனத்தில் ஏற்பட்டுள்ள குளறுபடியை கண்டித்து தமிழக முதல்வரின் சொந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினர் நடத்தியுள்ள இந்த போராட்டத்தால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
மாத்துவோம், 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 மாத்துவோம். மாவட்ட தலைவரை மாத்துவோம், மாவட்ட தலைவரை மாத்துவோம். SSA, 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 SSA. முறைப்படுத்து, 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 முறைப்படுத்து. முறைப்படுத்து, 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 முறைப்படுத்து. டெல்லி தலைமையே, டெல்லி தலைமையே, டெல்லி தலைமையே, டெல்லி தலைமையே. திருவள்ளூரை மாற்றியமை. டெல்லி தலைமையே, டெல்லி தலைமையே, மாற்றியமை.